Hello viewers, இனி நாம பார்க்க போறது One Piece episode thirty Set Sail the Seafaring Cook Sets Off with Luffy. Open பண்ணா போன எபிசோடு ஏகப்பட்ட கலவரம் நடந்து கடைசி அந்த கடற்கொள்ளையர்கள் எல்லாத்தையுமே அழகா காய்கறி வாங்குவாங்களே படகு, அதுல அள்ளி போட்டு அனுப்பி விட்டாங்கல்ல. சோ இதோட அந்த கிரெக்கு தொல்லை ஒளிஞ்சுது. கட் பண்ணா அடுத்த சீனு நம்ம லூஃபி கப்பலே அதிர்ற அளவுக்கு தும்மிட்டு எந்திரிப்பான். எந்திரிச்சவன் எப்பா முடியலடா சாமின்ட்டு முக்கிட்டு இருப்பான். அவன் தலையில போட்டிருந்த தொப்பியை காணும். அவ்வளவுதான், ஐயோ என் தொப்பி ஐயோ என் தொப்பின்னு கத்துவான். காத்தாராமாங்க அங்கதான் இருக்குன்னு அவனை சைலண்ட் ஆவான். அதுக்கப்புறம் தான் சரி அந்த பிரச்சனை எல்லாம் என்னாச்சு, எல்லாரும் எங்க என்னன்னு விசாரிப்பான். ஏன்னா அந்த கிரெக்கை தூக்கி அடிச்சதுக்கு அப்புறம் நம்மளால தான் பேனு தனிக்குள்ள போய் வந்துட்டானே. அதுக்கப்புறம் இவனை காப்பாத்தினது எல்லா பைரட்ஸையும் சென்ட் ஆஃப் பண்ணி வச்சாலாம் தெரியாதுல்ல. ஆனா சஞ்சய் அவனுக்கு thank you சொல்லுவான். ஏன்னா இவன் இல்லன்னா கண்டிப்பா இந்த கப்பலையே சூறையாடிட்டு போயிருப்பானுங்க. அப்புறம் ஜின்னு லூஃபி கிட்ட சொல்ல சொன்னால லூஃபியை கிராண்ட் லைன்ல மீட் பண்ணிக்கலான்னு உன்கிட்ட சொன்னானான்னு சொல்லுவான். எனக்கு சொன்னதை ஏன்டா நான் உன்கிட்ட சொல்லணும், குரங்கு பயலே, அவன் உனக்கு தான்டா சொன்னாமா. ஓ அப்படியா, சரி எப்படியோ அவங்க எல்லாத்தையுமே அடிச்சு விரட்டியாச்சு. நம்ம பயலுக்கு இதுதான் இந்த கப்பல்ல கடைசி நாள், அதாவது வேலைக்காரனா வேலை பாக்குறது. அப்படியா கங்க்ராட்ஸ், நல்லபடியா போயிட்டு வாமா. சரி அப்ப நீ என்ன பண்ண போறேன்னு கேட்டா எனக்கு பைரட் ஆகலாம் ஆசை இல்ல, நான் குக்கா தான் இங்க இருக்க போறேம்மா. எது வரைக்கும்னா அந்த மீசக்காரன் இவனை ஒரு நல்ல குக்குன்னு ஒத்துக்கிற வரைக்கும். ஏ சொன்ன லூஃபிக்கு என்ன சொல்றேனே தெரியல. அப்ப நானே கிவ் அப் பண்ணிடுறேன்டான்னு விட்டுருவான். ஏன்னா இவனை தானே குக்கா கூட்டு போலான்னு பிளான் பண்ணா. சோ கழுத்தை புடிச்சதை சொன்ன உடனே ஏன்டா நீ கிவ் அப் பண்றேன்னு ஏன் உசுர எடுத்துருவ போல, விடுறா நன்னாரி பையலன்னு கத்திட்டு கிடப்பான். இப்ப சஞ்சய்க்கு என்ன கவலைன்னா இந்த கப்பல் எதுவுமே டிபெண்டபிளா இல்ல, அதனால அது வரைக்கும் இவன் தான் இங்க இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கணுமாமா. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த கிராண்ட் லைனுக்கு நான் போவேன்னு நம்பிக்கை இருக்கும்பா. உடனே லூஃபிக்கு செம ஹாப்பி. அப்படின்னா எதுக்கு அந்த ஒரு நாளை தள்ளி போடுற, இப்பவே என் கூட வந்துடுறேன், நம்ம ஷாலியா கப்பல்ல போவோம்பா. ஆனா சஞ்சய் இது அதுக்கான ரைட் டைம் இல்ல நீருவான். அதுக்கப்புறம் நம்ம லூஃபி கிட்ட அந்த ஆல் ப்ளூ சீய பத்தி உனக்கு தெரியுமான்னு கேப்பான். லூஃபிக்கு தெரியல. தெரியலையா, அது எவ்வளவு பெரிய சூப்பரான கடல் தெரியுமான்னு அவன் சின்ன வயசுல கதை கதையா சொல்லுவானே, அது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து விடுவான். East blue, west blue, north blue, south ப்ளூன்னு எல்லா சீலையும் இருக்க அத்தனை மீனுமே ஒன்னா இருக்கிற இடம் தான் அந்த ஆல் ப்ளூ சீயாமா. இவனை மாதிரி குக்குங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சொர்க்கத்துக்கு போறது பெரிய கனவாமா. இதெல்லாம் இவன் சொல்ல சொல்ல மேல இருந்து நம்ம ஜெஃப் ஆர்வமா கேட்டுட்டு இருப்பாரு. மொத்தத்துல சஞ்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கிராண்ட் லைன்ல தான் எல்லா மீனுமே வர ஒரு இடம் இருக்கு, நான் கண்டிப்பா போவேன் அப்படி இப்படின்னு ஆர்வமா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா பேசுவானா. அதை பார்த்துட்டு ஜெஃபுக்கு செம ஹாப்பி. ஏன்னா இந்த அளவுக்கு அவனை சந்தோஷமா அவரு பார்த்ததே இல்ல. முட்டா பையன்னு சந்தோஷமா திட்டிட்டு இருப்பாரு. அப்படியே கட் பண்ணா சாப்பாடெல்லாம் பக்காவா ரெடி பண்ணி எல்லாரும் சாப்பிட வாங்கன்னு குக் அத்தனை பேருமே ரவுண்டு கட்டி உட்கார்ந்து வெளுத்து கட்டுவாங்க. ஏன்னா அந்த பைரட் கிட்ட சண்டை போட்டு அம்புட்டு வரத்துக்கு செம்ம டயர்டு. போய் பார்த்தா எல்லா இடமும் ஃபுல்லா இருக்கு, எங்க உட்கார்றதுன்னு தெரியல. ஏன்னா சேரே இல்ல. உடனே அங்க இருக்க ஒரு செஃப் கிண்டல் பண்ணுவான், சேர் இல்லைன்னா தரையில உட்காரா தற்குறி பயலன்னு. சஞ்சிக்கு செம ஷாக்கு. ஆமா ரெஸ்டாரண்ட்ல சேர் இல்லைன்னா இது நம்புற மாதிரியா இருக்கு, சரி பரவாயில்ல கீழே உட்கார்ந்து சாப்பிடலான்னு முடிவு பண்ணி ரெண்டு பேருமே ஜம்முன்னு உட்கார்ந்து சாப்பிட போவானுங்க. அப்ப அந்த பட்டி பையன் எவன்டா காலையில சூப்பர் ரெடி பண்ணதுன்னு கேப்பான். சஞ்சி தான் பண்ணிருப்பான். என்னப்பா சூப்பரா செமையா இருந்துச்சா, எனக்கு தெரியும் நீங்க பாராட்டுவீங்கன்னு. இப்படி அவன் பில்டப் பண்ணா அங்க அந்த பட்டி பச்சை பச்சையா கழுவி கழுவி ஊத்துவான். நீ கொடுத்த இந்த கன்றாவியான சூப்பை என்னால சாப்பிட முடியலடா, பன்னிக்கு பாயாசம் ஊத்தி விட்ட மாதிரி இருக்கு, இந்த சூப்பை குடிச்சு என் வயித்துக்கு நானே ஆப்ப வச்சுக்கிட்டேன்னு பச்சை பச்சையா பேசுவானா. இங்க சஞ்சிக்கு கொலை வெறியாவும். ஆனா அது எதையுமே கண்டுக்காம நம்மால லபகு லபகு லபகுன்னு வாயில அள்ளி போட்டுக்கிட்டே இருப்பான். அப்பதான் நம்ம சஞ்சி சும்மா கெத்தா, ஏன்டா பண்ணி பயல, உன்ன மாதிரி காட்டு பண்ணிக்காகலாம் நான் சூப் ரெடி பண்ணல, மனுஷங்க சாப்பிடுற சூப்பை தான் ரெடி பண்ணேன், வேண்டாம்னா வச்சுண்டு போயிட்டே இருக்கணும், தேவையில்லாம பேசினேல்லாம் ஓ வாயவே சூப்பு வச்சு ஓ வாயிலேயே ஊத்தி விட்டுருவேம்மா. அப்பவாச்சும் அந்த பட்டி பைய வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே. நாக்க நீட்டி நீட்டி காட்டுவான். உன்னோட சூப்பை குடிச்சு எனக்கு நாக்கு செத்து போச்சே, இப்போ உள்ளாண்டா வயிறு செத்துக்கிட்டு இருக்கடாம்பே, போடா போய் சூப்பு வைக்க கத்துக்காமா. எனக்கு தெரியும் இன்னைக்கு நான் சூப்பை நல்லாவே பண்ணேன்னு கான்பிடென்டா சொல்லுவான். அப்ப அந்த பட்டி ஃப்ரெண்டு கார்னேவும் சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன கன்றாவிடா இது, என்னாலையும் சாப்பிட முடியலம்பா. இப்படியே அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரும் சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த சூப்பே நல்லா இல்ல, குப்பையில ஊத்த கூட இதுக்கு தகுதி இல்லங்கிற மாதிரி பேசுவானுங்க. இப்படி எல்லாருமே கேவலப்படுத்தி யாராச்சும் சூப்பு இருந்தா கொடுங்க, இந்த சூப்பை குடிச்சதுக்கு நாக்கில போட்டு நாக்க கழுவிக்கிறான்னு வேற சொல்லுவானுங்களா. அது நம்ம ஆளுக்கு கொலை வெறி ஆயிரும். என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க, ஓவரா தாண்டா போறீங்கிற மாதிரி காட்டு கத்து கத்துவான். சரி இந்த டைம் ஏதோ சரியில்லாம போச்சு, அடுத்த டைம் பாத்துக்கலாங்கிற மாதிரியும் சொல்லிட்டு விட மாட்டானுங்க. நீ எல்லாம் செஃபா இருக்க லாய்க்கே இல்ல, முன்னாடி தான் ஏதோ இருந்த, ஆனா இப்பெல்லாம் நீ வைலன்ஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்க, நீ எதுக்குமே லாய்க்கு இல்ல அப்படி இப்படின்னு வெறியேத்துற மாதிரி ஓவரா பேசிடுவானுங்களா. பல்ல கடிச்சு நிப்பான். அந்த டைம் செஃப், டேய் நம்ம எல்லாம் கடல்ல பயணம் செய்யற குக்குங்க, அதனால சாப்பாடை வேஸ்ட் பண்ணவே கூடாது, ஒரு டிராப் இந்த சூப்புல இருந்து கீழே விழுந்துச்சு மகனே அம்புட்டு பேர்த்தோட பள்ளியும் புடுங்கிட்டு விட்டுருவேன், சாப்பிடுங்களேன்னு சொல்லிட்டு கடைசி சொட்டு வரைக்கும் சாப்பிட்டுட்டு பிளேட்டை கீழே போட்டு டங்குன்னு உடைச்சிருவாரு. அதானே சோத்துக்கு தானே பஞ்சம், பிளேட்டுக்கு இல்ல இல்ல, சோ அதை தூக்கி போட்டு உடைச்சு அவரோட கோவத்தை காட்டுறாராமா. இப்படி இங்க பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஆனா லூஃபி ஏதோ சினிமாவை பாக்குற மாதிரியே பாத்துக்கிட்டு அவன் பாட்டுக்கு வெளுத்து கட்டிட்டு இருப்பான். வாயில பாத்தீங்களா ஆக்டோபஸ் காலு, மண்டையெல்லாம் எப்போ முழுகிட்டான். இங்க நம்ம மீசா பச்சை பச்சையா திட்டுவான், ஏண்டா இதெல்லாம் சூப்பாடா, இத மட்டும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றவங்க வாயில ஊத்துனீன்னு வையி, அதுக்கப்புறம் அவங்க கதவை சாத்திட்டு பாத்ரூம்ல தான் இருக்கணும், இப்படி ஒரு கன்றாவியான சூப்பை கொடுத்து ஏண்டா எங்க உசுர் எடுக்கிறேன்னு கழுவி கழுவி ஊத்துவான். நம்ம பயலுக்கு செம காண்டாயி, யோ மீச என்னையா ஓவரா பேசிட்டு இருக்க, உன் சூப்புக்கும் என் சூப்புக்கும் என்னையா வித்தியாசம் சொல்லியா சொல்லியாமா, என்னோடது சூப்பு ஆனா உன்னோடதுன்னு எடுத்த உடனே அவனுக்கு செம காண்டாவும். என் சட்டையிலேயே கைய வச்சிட்டியான்னு அவன் மூஞ்சோட ஒரே அடி. சஞ்சய்க்கு கொலை வெறி ஆயிரும். மீசா உடனே கத்துவான், நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுனா சமையல்ல பில்லியன் வருஷம் கத்துக்கிட்டாதான்டா உண்டு, ஏன்னா நீ ஒரு குழந்தை, நான் இந்த உலகம் பூரா சுத்தி குக் பண்ண வேண்டா, அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுதுன்னு வேணும்னே அவமானப்படுத்துவாரு. சஞ்சய்க்கெல்லாம் ரொம்ப அசிங்கமா போயிரும். மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் குரு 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 குருன்னு டெரரா லுக்கு விடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சஞ்சய் கோவத்துல வெளியே போயிருவான். அப்ப நம்ம மீசையோட மூஞ்சில லைட்டா ஒரு சிரிப்பு, ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்சிட்டோன்னு. ஏன்னா ஒரு பிளானே வேற. வெளியே வந்த சஞ்சய் கோவத்துல கெல்ட்டு பைய ஓவரா பேசிட்டான், அவனை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு மேல குதிச்சு ஜம்ப் பண்ணி என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பான். இது எல்லாத்தையுமே அந்த குக்குங்க எல்லாம் பாத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா நம்ம லூஃபி தான் வேற லெவல். எல்லா சாப்பாடையுமே ஒரு புடி புடிச்சிட்டு கடைசியில சஞ்சி வச்சானே சூப்பு, அதான் எல்லாரும் கேவலமா இருக்குன்னு சொன்னாங்களே, அதையும் சாப்பிட்டு பார்ப்பான், செம்ம டேஸ்ட். அப்புறம் என்ன பஞ்சாயத்துன்னு கேட்டா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், வேணும்னே தான் பண்ணாயிலாமா. ஆக்சுவலா சஞ்சி எந்த அளவுக்கு சூப்பரா குக் பண்ணுவான்னு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஏன் அவன் சூப்பெல்லாம் இங்க இருக்க எல்லாத்த விடையும் ரொம்ப சூப்பரா வைப்பானாமா. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லிட்டு இருப்பாங்க. லூஃபி கேட்டுக்கிட்டே சூப்பை குடிச்சிட்டு இருப்பான். என்ன இருந்தாலும் வயிறு வாயு முக்கியம் இல்லையா? இல்ல இல்ல சோறு முக்கியம். இங்க சஞ்சி கோவம்லாம் தணிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள வரலான்ட்டு பாப்பான். அந்த டைம் தான் உள்ளுக்குள்ள அவங்க பேசுற சவுண்ட் கேட்கும். நாங்க சொன்ன அந்த முட்டா பைய கேட்கவே மாட்டான், அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணோன்னு. எது இந்த மாதிரி பண்ணாங்களா, எந்த மாதிரின்னு சொல்லி அப்படியே காதை வச்சு ஒட்டி கேட்பான். ஆக்சுவலா ஜெஃபுக்கு என்ன ஆசைன்னா சஞ்சியும் உலகம் பூரா சுத்தி குக் பண்ணணும்னு ஆசை. ஆனா இந்த சீ ரெஸ்டாரண்ட் இந்த இடத்துல மட்டும் தான் இருக்கும். நம்ம லூஃபி வேற கப்பலுக்கு ஒரு குக்கு தேவைன்னு சொன்னால, அதனால அவன் கப்பலுக்கு சஞ்சிய குக்கா கூப்பிட்டு போக சொல்லி கேட்பாரு. அதுவும் மெயினா கிராண்ட் லைனுக்கு, ஏன்னா அது அவனோட கனவு, அதை நிறைவேறணுமாமா. அது எல்லாமே உன் கையில தான் இருக்குன்னு உடனே லூஃபிக்கு செம ஹாப்பி. பட்டியே சொல்லுவான், யோ மீச, நீ சொன்னதுக்காகவே ஏகப்பட்ட டிராமா பண்ணிருக்கு, அவ்வளவு சூப்பரான சூப்பர் நல்லா இல்லன்னு சொல்றது எம்பூட்டு கஷ்டம், ஆனா மாத்தி மாத்தி கேவலமா ஆக்டிங் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லி சிரிச்சுட்டு இருப்பானுங்க. இதுல வேற சஞ்சியோட சூப்பை அங்க அடிச்சு புடிச்சு தனியா எடுத்து வேற வச்சிருக்கானுங்களாமா அவனுங்க சாப்பிட்டுக்கிறக்காக. இதெல்லாம் கேட்கும் போது சஞ்சிக்கு கவலைப்படுறதா இல்ல சந்தோஷப்படுறதானே தெரியல. ஆனா எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டானே அப்படியே சோகமா சிகரெட்டை பத்த வச்சுக்கிட்டு அங்கேயே உட்கார்றதோட கடைசியில ஜெஃப் அதுக்கு ஒரு காரணம் சொன்னாரு, இந்த மாதிரி லூஃபி கூட அவனை அனுப்பி விட்டு அவனை கிராண்ட் லைனுக்கு எப்படியாச்சும் அனுப்பணும்னு. சோ அதை எனக்காண்டி பண்ணுவியான்னு லூஃபி கிட்ட அவ்வளோ இறங்கி கேட்டா நம்மாலு ஒரே வார்த்தையில முடியாதுன்னுவான். அவ்வளவுதான், அங்க இருக்க செஃப் எல்லாம் வாயை பொளந்துருவானுங்க, என்னடா இவன் சடனா முடியாதுன்ட்டானேன்னு. ஆக்சுவலா அவன் ஷிப்புக்கு குக்கு வேணும்னு தான் தேடிட்டு இருந்தான். இப்ப ஏன் வேண்டான்னு சொல்லணும்? ஒருவேளை இவன் எதிர்பார்க்கிற அளவுக்கு அவன் குக் பண்ணலையான்னு கேட்டா அதெல்லாமே நல்லா தான் பண்றான், ஆனா அவன் எங்க கூட வர வேண்டாம்னு தான் சொல்லுவான். ஏன் அப்படின்னா அவனுக்கு இங்க தானே வேலை பார்க்கணும்னு ஆசை. அப்படி இருக்கும்போது இவங்க சொல்றாங்கிறக்காக அவனை கூப்பிட்டு போக முடியாது, அவனுக்கா விருப்பம் இருந்தா வேணா பண்ணலாங்கிற மாதிரி சொல்லுவானா. உடனே ஜெஃப் அவனோட மீசிய தடவிக்கிட்டே, அப்படின்னா அவனா சொல்ற வரைக்கும் நீ அவனை கூப்பிட்டு போக மாட்டே, அட ஆமா இந்தாங்க சாப்பாடு கொடுங்கன்னு தட்ட நீட்டுவான். ஆனா யாரும் கண்டுக்கிற மாதிரி இல்ல. இப்ப ஜெஃபுக்கு எப்படியாச்சும் அவனை அனுப்பி வைக்கணும். ஒருவேளை அவன் வர்றேன்னு சொல்லிட்டான்னா இல்ல அதுக்கு வாய்ப்பு இல்ல, ஏன்னா அவன் ஒரு முட்டா பையன், இங்கே தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க மாதிரி சொல்லிட்டே இருப்பாரு. இது எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு வெளியே இருந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பான். ஆனா இதெல்லாம் பத்தி கவலைப்படாம நம்ம லூஃபி தட்ட நீட்டி சோறு போடு சோறு போடுன்ட்டே இருப்பான். அவனுக்கு அவன் கவலை. சஞ்சி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ட்டு அப்படியே சோகமா யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு தூரத்துல இருந்து ஒரு சுறா மீன் ஒண்ணு சும்மா பிச்சுக்கிட்டு வரும். அதை பார்த்துட்டு ஷாக் ஆயிருவான், என்னடா சடனா கப்பலை நோக்கி வருதுன்னு. வந்தது அப்படியே ஒரு ஜம்ப் அடிக்கும். பார்த்தா அது ஏதோ ஒரு மனுஷனை கவிட்டு இருக்கும். அது ஜம்ப் பண்ண வேகத்துல நேரா நம்மால்ட்ட தான் வருமா. ஐயோ ஆத்தாடின்னு கதறுவான். அவ்வளவுதான், வந்த வேகத்துல ஒரே இடி, டோரெல்லாம் உடைச்சுக்கிட்டு வந்து விழுவாங்க. யாரா அது என்னன்னு சொல்லி எல்லாம் பார்த்துட்டு செமையா ஷாக் ஆவாங்க. உள்ள இருக்கிறது மனுஷன், அவனை கவிட்டு வந்தது பேண்ட் ஷார்க்கு. அப்படி யார் இது என்னன்ட்டு பார்த்தா அந்த யொசக்கு பையன். என்ன இவன் மட்டும் வந்திருக்கா, மிச்சவங்க எங்க போனாங்க, மெயினா நமியும் கப்பலும் எங்கன்னு கேட்பான். அதுக்கப்புறம் தான் கதை கதையா சொல்லுவான். என்னன்னா இவங்களால நமிய பிடிக்க முடியல, ஆனா நமி இந்த டைரக்ஷன்ல தான் போயிருப்பான்னு ரஃபா கால்குலேட் பண்ணி அவனுக்கு பாட்டுக்கு போயிருக்கானுங்க, எப்படியாச்சும் அவளை புடிச்சு திருப்பி கூப்பிட்டு வந்துடலான்னு. ஆனா போற வழியில சிக்கி சின்ன பின்ன மாதிரி தப்பிச்சு வந்திருக்கான். இப்ப அவ போற இடம் ஏதோ கிறுக்குத்தனமான இடம்னு மட்டும் நல்லா தெரியுது. இதுக்கு கண்டிப்பா லூஃபி இருந்தாதான் உண்டு, அதனால உங்க ஹெல்ப் எனக்கு வேணும்னு உடனே இவன் என்ன சொல்ல வரான்னு அவனுக்கு புரியல. ஆனா இருந்தாலும் பரவாயில்ல வா போலான்ட்டு கிளம்புவாங்களா. அப்பங்கும் போது நம்ம சஞ்சி ஸ்டைலா சிகரெட் எல்லாம் பத்த வச்சுட்டு நில்லுங்கடா முட்டா பல்லுலாமா. என்ன மேட்டர்னு கேட்டா இவனுக்கும் சரி லூஃபிக்கும் சரி கிறுக்குத்தனமான ஆசை தான். ஆனா அந்த கோலை அச்சீவ் பண்ணணும்னா அதாவது நம்மளோட ஆல் ப்ளூ சீக்கு போற கோலு. லூஃபிக்கு பைரட்ஸோட கிங் ஆகணும்னு ஆசை. சோ ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் உருப்பிடும்னு சொல்லி நான் உன் கூட வர்றேன்னு சொல்லிடுவான். அதை கேட்டவன் அம்புட்டு செம ஷாக்கு. அதாவது நம்ம சஞ்சி லூஃபியோட கப்பலுக்கு குக்கா வரானாமா. அம்புட்டு பேத்துக்குமே செம ஷாக்கு. நம்ம பையலும் கொஞ்ச நேரத்துக்கு ஸ்டன் ஆகி நிப்பான். ஆனா அதுக்கப்புறம் சந்தோஷம் தாங்க முடியாம அவனும் எசக்குவும் பயங்கரமா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஐயா ஜாலி, நமக்கு குக்கு கிடைச்சிட்டான் கிடைச்சிட்டான்னு. அப்புறம் கூட நம்மால மரியாதையா உங்க எல்லாத்தையும் தொல்லை பண்ணதுக்கு என்னைய மன்னிச்சிருங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லுவான். ஆனா இந்த பட்டி நானே உன்னை அடிச்சு துரத்தணும்னு இருந்தேன், நீயா தப்பிச்சிட்டேங்கிற மாதிரி சீன் போடுவானா. டேய் இவ்வளவு கேவலமா நடிக்காதீங்கடா, அசிங்கமா இருக்குமா அப்படின்னு அவங்க நடிக்கிற விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. நானா இந்த இடத்த விட்டு போகணும், அதான மீஸ் உனக்கு ஆசை, போறேன்பா. ஏன்டா அவர்கிட்ட எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசுற, கொஞ்சம் நார்மலா தான் பேசுறா, நன்னாரி பையலன்னு பட்டி கத்துவான். ஆனா அந்த மீச அப்பவும் விடாம சஞ்சிய மொக்க பண்ணிட்டே தான் இருப்பான். உன் கூட எல்லாம் இருந்து வேலை பார்க்க சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்ல, நீ போனா நான் கொஞ்சம் கூட கவலைப்படவே மாட்டேன், அதனால இங்க இருக்காத, ஒழுங்கா போய் தொலைம்பான். சோ ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி இப்படித்தான் டீசெண்டா பேசிக்குவானுங்க. சரி ரைட்டுடா கழட்டு பாயில, இப்பவே நான் கிளம்புறேன், மிச்சம் இருக்க வாழ்க்கைய நல்லா சந்தோஷமா வாழு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற வேலைய ஆரம்பிப்பானுங்க. இவங்க போகணும்ல, அதுக்காக சூப்பரா ஒரு போட்டு ஒண்ணு கொடுப்பாங்க. ஆக்சுவலா இது வந்து சஞ்சியோட போட்டு. போறப்போ நம்மளால சாப்பாடை தான் வண்ட வண்டையா வாங்கிட்டு இருப்பான். ஏன்னா எத்தனை நாள் கடலை டிராவல் பண்ண போறாங்கன்னு தெரியல, எல்லாம் ஒரு சேஃப்டி தானே. சோ எப்படி நம்மளால கண்டபடி அள்ளிட்டு இருக்கும் போது நம்ம மீச இந்தா இதையும் எடுத்துட்டு போன்னு சொல்லி ஒரு புக் ஒண்ணு கொடுப்பாரு. என்னடான்னு பார்த்தா அவரு கிராண்ட் லைன்ல ஒன் இயர் ஜேர்னி பண்ணிருக்காரு. அந்த டைம்ல அவர் அங்க என்னென்னலாம் பார்த்தாரு, என்ன இருந்துச்சுன்னு எல்லாத்தையுமே எழுதி வச்சிருக்காராமா. அதை கொடுத்தா அதெல்லாம் வேண்டாமா. ஆனா அந்த கிரெக் இது வேணும்னா நம்ம பையன் வேண்டாங்கிறான். எனக்கு தெரியும் நீ இப்படித்தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பிடுவாரு. ஏன்னா எதா இருந்தாலும் ஒரு கை பார்த்தலான்ட்டு நம்ம பையன் முடிவு பண்ணிட்டான் போல. அதுக்கப்புறம் என்ன, எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி சாப்பாடெல்லாம் மூட்டை கட்டிட்டு இருப்பாங்க. செஃப் எல்லாம் கதறிட்டு இருப்பானுங்க. சஞ்சய் அவங்க ரெண்டு பேர்த்தோட போட்டோவும் பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுவான். ஏன்னா இத்தனை வருஷமா ஒன்னா இருந்துட்டு ஏன்னா பிரிஞ்சு போறாங்கல்ல, அந்த ஒரு கவலை. சோ ஒவ்வொரு ரூமா ஒன்னு ஒன்னா பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுவான். அந்த டைம் பழைய விஷயம் எல்லாம் கொஞ்சம் ஞாபகத்துக்கு வரும். அதாவது ஒருத்தன் கெட்டவனா இருந்தாலும் சரி, கேடு கெட்டவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமானவனா இருந்தாலும் பசின்னு வந்தா இந்த ரெஸ்டாரண்ட் ஞாபகம் அவனுக்கு வரணும். சோ அந்த அளவுக்கு சூப்பரா டெவலப் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த மீச கூட பண்ண அட்டூழியம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்ப்பான். என்னைக்குமே ரெண்டு பேரும் பாசமா பேசிக்கிட்டதே இல்ல. இதே மாதிரி தான் மாத்தி மாத்தி அடிச்சுக்குவானுங்க, திட்டிக்குவானுங்க, சண்டை போடுவானுங்க. ஆனா உள்ளுக்குள்ளதான் பயங்கரமான பாசம். இப்படி இவன் ஒரு சைடு ஃபீல் பண்ணா அதே மாதிரி தான் நம்ம மீசையும் ஃபீல் பண்ணும். சின்ன வயசுல ஃபர்ஸ்ட் டைம் சூப் வச்சு குடுக்குறேன்னு பயங்கர கேவலமா ரெடி பண்ணி கொடுத்திருப்பான். அதனாலேயே கண்டமேனிக்கு அடியும் வாங்கியிருப்பான். சோ இப்படி ரெண்டு பேருமே அவங்கவங்க பழைய விஷயத்தை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணுவாங்க. வெளியில பார்த்தா அத்தனை பேரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க சஞ்சயை கூப்பிட்டு கிளம்புறதுக்காக. இன்னும் லேட் ஆகுமோன்னு அப்படியே பார்த்துட்டே இருப்பானுங்க. சஞ்சய் பொட்டி படுகை எல்லாம் தூக்கிட்டு அவன் பாட்டுக்கு வருவானா. அந்த டைம் டே சஞ்சி நீ காலிடான்னு பாஞ்சி இந்த பட்டியும் கார்னேவும் அட்டாக் பண்ண வந்து கண்டபடி மூஞ்சி மூஞ்சா அடி வாங்கி மட்டையாயிருவானுங்க. எதுக்கு இந்த வேண்டாத வேலை, தேவையில்லாம வாயை விட்டு வாங்கி கட்டிக்கிறதே இவனுக்கு வேலையா போச்சு. நம்மால அப்படியே ஸ்லோ மோஷன்ல போவான். அத்தனை செஃப்புமே கவலையோட இருப்பாங்க. ஆனா வெளியே காட்ட மாட்டானுங்க. சரி போலான்னு சொல்லிட்டு போட்ல ஏறினா குட் பை எல்லாம் சொல்லையான்னு கேட்டா அதெல்லாம் ஒண்ணு வேணான்னு ஏறுவான். அப்போ சஞ்சின்னு அந்த மீச கூப்பிட்டு சளி பிடிக்காம பாத்துக்க, உடம்பு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாரு. சஞ்சிக்கெல்லாம் ரொம்ப ஃபீலிங் ஆயிரும். அப்படியே ஆனந்த கண்ணீர்ல தேம்பி தேம்பி அழுவான். உடனே அவனுக்கு பழைய விஷயம் எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். அதான் இவனை காப்பாத்துறதுக்காக அவரோட காலையே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டாருல. அதை விட கொடுமை, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுமில்லாத ஒரு பாரத்தீவுல போய் மாட்டாங்கல்ல. அந்த டைம் இருந்த கொஞ்ச சாப்பாடையுமே நம்ம சஞ்சிக்கு கொடுத்துட்டு அவரு பல மாசமா சாப்பாடே இல்லாம உட்காந்துட்டு இருந்தாருல்ல. இதுல அவரோட கால் வேற போச்சு. அது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு கத்து கத்துன்னு கத்துவான், ஓனர் செஃப், நீங்க இத்தனை வருஷமா எனக்கு பண்ண எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, என் வாழ்க்கை முடியிற வரைக்கும் நான் அதை மறக்கவே மாட்டேன் அப்படி இப்படின்னு இவ்வளவு நாளா அவனுக்குள்ள தேக்கி வச்சிருந்த அத்தனை பாசத்தையுமே வெளியில கொட்டி தேம்பி தேம்பி அழுவான். இவன் அழுகிறத பார்த்தா அவருக்கே அழுக வந்துரும். நம்ம பையன் நம்ம மேல இவ்வளவு பாசமா இருக்கானான்னு. அப்புறம் என்ன, இவ்வளவு நேரமா சைலண்டா இருந்த அத்தனை செஃப்புங்களுமே கதறி கதறி அழுவானுங்க. ஏன்னா அத்தனை பேருமே சஞ்சியை மிஸ் பண்றாங்களாமா. அந்த அளவுக்கு நம்மால் மேல எல்லாத்துக்குமே மரியாதை. அப்புறம் என்ன, போறப்போ கண்டிப்பா உங்க எல்லாத்தையுமே பார்க்க வருவான்டா சனியம் பிடிச்சவனுங்களான்னு கத்திக்கிட்டே போவான். எல்லாருமே நல்லபடியா போயிட்டு வா லூஃபின்னு அனுப்பி வைப்பாங்க. அப்ப நம்ம தலைவர் மனசுக்குள்ள சாவா இருந்தாலும் பயப்படாத, ஏன்னா உனக்குள்ள நம்பிக்கை தைரியம்னு நிறையவே இருக்கு, நீ கண்டிப்பா சாதிப்ப, உன்னோட ஆல் ப்ளூ சீயை நீ கண்டுபிடிப்ப அப்படின்ட்டு அப்படியே மனசுக்குள்ள சந்தோஷமா நினைப்பாரு. போகும்போது கத்திட்டே போவான், சீக்கிரமா கஸ்டமர்ஸ் வந்துருவாங்க, எல்லாத்தையுமே ரெடி பண்ணுங்கன்னு. அப்படியே அங்க கட் பண்ணி ஒரு தீவை காட்டுறாங்க. அங்க ஏதோ கோட்டை மாதிரி ஒண்ணு இருக்கு. அந்த கோட்டையை நோக்கி தான் நம்ம நமி சும்மா டெரரா போகிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.